வணக்கம். இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற புத்தகம் ஒரு கிளாசிக், ஏர் நைட்டிங்கேலோட லீட் the field. இது கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷம் முன்னாடி வந்த புத்தகம். ஆனா இதுல சொல்ற ஒரு விஷயம் இன்னிக்கும் அப்படியே இருக்கு. அதாவது மக்கள்ல வெறும் 5% பேர் தான் வாழ்க்கையில உச்சிக்கு போறாங்கன்னு சொல்றாரு.
ஆமா, அந்த 5% பேர் மத்த 95% மக்கள்கிட்ட இருந்து எப்படி அழகா இருக்காங்க, அவங்க கிட்ட அப்படி என்ன ஒரு ரகசியம் இருக்கு, அதைத்தான் இந்த புத்தகம் உடைச்சு விளக்குது. இன்னைக்கு நாம அந்த ரகசியங்களோட ஆணி வேர் வரைக்கும் போக போறோம்.
சூப்பர். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த புத்தகத்தோட முதல் அத்தியாயமே ஒரு மந்திர வார்த்தை பத்தி பேசுது. நம்ம வாழ்க்கையோட பலன்களை தீர்மானிக்கிற அந்த ஒரே ஒரு வார்த்தை, அது என்னது?
அந்த மந்திர வார்த்தை மனப்பான்மை, அதாவது ஆட்டிடியூட். இது கேட்க ரொம்ப சிம்பிளா இருக்கலாம். ஆனா நைட்டிங்கேல் சொல்றாரு, நம்ம மனப்பான்மை தான் நம்ம செயல்கள், உணர்வுகள், ஏன் நம்ம உடம்போட ஆரோக்கியத்தையே தீர்மானிக்குதுன்னு. உலகம் ஒரு பெரிய கண்ணாடி மாதிரி.
ஓ, நாம முறைச்சா அதுவும் முறைக்கும், நாம சிரிச்சா அதுவும் சிரிக்கும், அந்த மாதிரியா?
அதேதான். நாம கோவமா இருந்தா நம்மள சுத்தி இருக்கிறவங்களும் நம்ம கிட்ட அப்படிதான் நடந்துப்பாங்க. நாம பாசிட்டிவா சந்தோஷமா இருந்தா உலகம் நமக்கு சாதகமா மாறும்.
ஒரு நிமிஷம். இந்த மனப்பான்மையை மாத்தினா உலகம் மாறும் அப்படின்னு சொல்றது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இது சாத்தியமா? எனக்கு ஒரு மோசமான நாள் அமையுதுன்னு வைங்க, நான் எவ்ளோ பாசிட்டிவா இருந்தாலும் சுத்தி இருக்கிறவங்க சரியில்லைன்னா நான் என்ன பண்றது? நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்கள் நிறைய இருக்கே.
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நைட்டிங்கேல் என்ன சொல்றாருன்னா, நம்மால மத்தவங்களையோ இல்ல சூழ்நிலையோ உடனடியா மாத்த முடியாது. ஆனா அதுக்கு நாம எப்படி எதிர்வினை ஆற்றோங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. அதுதான் மனப்பான்மை.
ஓகே.
இதை விளக்க ஒரு கதை சொல்றாரு. புளோரிடாவுக்கு புதுசா குடிபோன ஒரு தம்பதியினர். அந்த மனைவி ரொம்ப சோகமா இருந்தாங்க. ஏன்னா அந்த ஊர்ல யாருமே அவங்க கூட பழகல.
ஓ, அவங்க புதுசா போனதால மத்தவங்க அவங்கள ஒதுக்கினாங்களா?
அப்படி இல்ல. பிரச்சனை அவங்களோட மனப்பான்மையில இருந்துச்சு. நான் ஏன் முதல்ல போய் பேசணும், அவங்க தான் என்கிட்ட வந்து பழகணும்னு வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. அவங்க எப்பவும் உம்முன்னு இருந்ததால வெளியிருந்து பார்த்தவங்களுக்கு இவங்க ஒரு திமிரு பிடிச்சவங்க, யார் கூடவும் பழக விரும்பாதவங்கன்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதனால அவங்களும் விலகியே இருந்தாங்க. இவங்க எதை வெளியே காட்டினாங்களோ அதே தான் திரும்ப பெற்றாங்க.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா நாம ஒரு கதவை திறந்து வச்சாதான் மத்தவங்க உள்ள வர முடியும். நாமளே கதவை சாத்திட்டு யாரும் வரலையேன்னு குறை சொல்லக்கூடாது. சரி, மனப்பான்மை சரியாயிடுச்சு. அடுத்தது என்ன? வாய்ப்புகளை தேடி எங்க போறது?
எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்றார் நைட்டிங்கேல். அதுதான் அடுத்த ஆச்சரியம். வைர வயல்கள், அதாவது ஏக்கர்ஸ் ஆஃப் டைமண்ட்ஸ்ங்கிற அத்தியாயத்துல இதை ஒரு அருமையான கதை மூலமா விளக்குறார்.
இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஆப்பிரிக்க விவசாயி வைரத்தை தேடி தன்னோட நிலத்தையே வித்துட்டு உலகத்தை சுத்தி அலையிற கதை தானே இது?
அதேதான். வைர சுரங்கம் கண்டுபிடிச்சு பணக்காரங்களானவங்களோட கதைகளை கேட்டு இவருக்கும் ஆசை வந்துருது. தன்னோட வளமான பண்ணையை வித்துட்டு வருஷக்கணக்கா வைரத்தை தேடி அலைஞ்சி கடைசியில பணமெல்லாம் கரைஞ்சு விரக்தியில ஒரு ஆத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறாரு.
ஆனா கதையோட உண்மையான திருப்பமே இதுக்கப்புறம்தான் வருது.
நிச்சயமா.
அந்த விவசாயியோட பண்ணைய வாங்கின புது ஓனர் ஒரு நாள் பண்ணையில இருந்த ஓடையில நடந்து போகும்போது தண்ணிக்கு அடியில ஏதோ ஒரு கல் வித்தியாசமா மின்னுறத பாக்குறாரு. அது பார்க்க அழகா இருக்குன்னு எடுத்துட்டு வந்து வீட்ல வைக்கிறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்கு வந்த ஒரு அறிஞர் அந்த கல்லை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுறாரு. இது எங்க கிடைச்சது? இது ஒரு பெரிய வைரம்னு சொல்றாரு.
நம்பவே முடியல.
அந்த புது ஓனர் ஓடைக்கு போய் பார்க்கறாரு. அந்த ஓடை முழுக்க இது மாதிரி வைரக்கற்கள் கொட்டி கிடக்குது. அந்த இடம்தான் ஒன்பதார் காலத்துல ஆப்பிரிக்காவோட மிகப்பெரிய வைரச் சுரங்கங்கள்ல ஒன்னா மாறுது. பாவம் அந்த பழைய விவசாயி லட்சக்கணக்கான டாலர் மதிப்புள்ள வைரங்களுக்கு மேலேயே நின்னுட்டு அதை தேடி எங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சு உயிரை விட்டாரு.
பலரும் அந்த விவசாய மாதிரி பக்கத்து வீட்டு புல்வெளிதான் பச்சையா இருக்குன்னு நினைச்சுக்கிறோம்.
மிகச் சரியா சொன்னீங்க. வாய்ப்புகள் பெரும்பாலும் நாம செய்யற வேலையில, நாம இருக்கிற இடத்துல, நம்மளை சுத்தி இருக்கிற மக்கள்கிட்ட தான் ஒளிஞ்சிருக்கு. அதை சரியா கவனிக்கிற மனப்பான்மை தான் வேணும்.
ஓகே, இப்போ மனப்பான்மை சரியா இருக்கு, நம்ம காலடியிலேயே வைரம் இருக்குன்னு தெரிஞ்சிடுச்சு. ஆனா அதை வெட்டி எடுக்க ஒரு திட்டம் வேணும் இல்லையா? சும்மா எல்லா பக்கமும் தோண்டினா எதுவும் கிடைக்காது. ஒரு குறிப்பிட்ட இடத்த குறி வச்சு தோண்டணும். அந்த குறிதான் இலக்குன்னு நினைக்கிறேன், சரியா?
அருமையா நினைச்சீங்க. அதுதான் அடுத்த முக்கியமான படி, இலக்குகள், அதாவது கோல்ஸ். இந்த புத்தகத்துல வெற்றியோட வரையறையே ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
அப்படியா?
வெற்றி என்பது ஒரு தகுதியான இலக்கை நோக்கிய தொடர்ச்சியான பயணம். Success is the progressive realization of a worthy goal.
இது ரொம்ப ஆழமான வரி. அதாவது இலக்க அடைஞ்சா வெற்றிங்கிறது இல்ல, அதை நோக்கி நீங்க பயணிக்க ஆரம்பிச்ச நிமிஷமே நீங்க ஒரு வெற்றியாளர் தான் சொல்றாரு.
ஆமாம், கப்பல்ல சுக்கான், அதாவது ரடர் எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில இலக்குகள் முக்கியம். இலக்கு இல்லாத ஒரு மனிதன் சுக்கான் இல்லாத கப்பல் மாதிரி.
எங்க போகுதுன்னே தெரியாம போயிட்டு இருக்கோம்.
ஆமா, காத்து எந்த பக்கம் அடிக்குதோ, அலை எந்த பக்கம் இழுக்குதோ அந்த பக்கம் போயிட்டே இருப்பான், எங்க போறோனே தெரியாம. நைட்டிங்கேல் சொல்றாரு, 95% மக்கள் இப்படிதான் இலக்கு இல்லாம மிதந்துட்டு இருக்காங்கன்னு.
அப்போ ஒரு தெளிவான, முடிஞ்சா எழுதப்பட்ட ஒரு இலக்கு வேணும். அதுதான் நம்ம கப்பலுக்கான சுக்கான். சரி, இலக்க நிர்ணயிச்சிட்டோம். இப்போ நாம இருக்கிற இடத்துக்கும் இலக்குக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. அதை எப்படி நிரப்புறது? அங்கதான் நம்மளோட மிகப்பெரிய சொத்து உள்ள வருதுன்னு நினைக்கிறேன்.
சந்தேகமே இல்லாம நம்ம மனம். உங்கள் மனதின் அற்புதம், அதாவது the miracle of your mind அத்தியாயத்துல இத பத்தி பேசுறாரு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. மனித இனத்தோட எல்லா சாதனைகளுக்கும் சந்திரனுக்கு போனதுல இருந்து ஒரு சின்ன சேஃப்டி பின் கண்டுபிடிச்சது வரைக்கும் காரணம் நம்ம மூளை தான்.
ஆனா நம்மள எத்தனை பேர் அதை முழுசா பயன்படுத்துறோம்? விஞ்ஞானிகள் நம்ம நம்ம மூளையோட சக்தியில வெறும் 5% இல்லைன்னா அதை விட கம்மியா தான் பயன்படுத்துறோம்னு சொல்றாங்களே.
அதுதான் விஷயமே. ஒரு சோவியத் அறிஞர் சொல்றாரு, நம்ம மூளைய பாதி அளவு பயன்படுத்தினா போதும், நம்மால 40 மொழிகளை கத்துக்க முடியும், ஒரு பெரிய என்சைக்ளோபீடியாவை மனப்பாடம் செய்ய முடியும், பல டாக்டர் பட்டங்களை வாங்க முடியும்னு.
ஒரு நிமிஷம், நம்ம மூளையில 5% தான் பயன்படுத்துறோம்னா மீதி 95% சும்மா தான் இருக்கா? அது நம்பவே முடியலையே.
அந்த சக்தியை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஏதாவது சுலபமான டெய்லி செய்யக்கூடிய வழி இருக்கா? இல்ல இது பெரிய தியானம், பயிற்சி மாதிரி விஷயமா?
ரொம்ப எளிமையான ஆனா மிக சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சியை நைட்டிங்கேல் சொல்றாரு. இதுக்கு நீங்க தனியா நேரம் ஒதுக்க வேண்டாம். தினமும் 1 மணி நேரம், வாரத்துல 5 நாள் போதும்.
ஓகே.
ஒரு சுத்தமான பேப்பர் எடுத்துக்கோங்க. மேல உங்களுடைய முக்கியமான இலக்கு எழுதுங்க. உதாரணமா, என்னுடைய வருமானத்தை அடுத்த வருஷம் 2 மடங்கு ஆக்குவதுன்னு.
சரி, எழுதியாச்சு. அப்புறம்?
அதுக்கு கீழே அந்த இலக்கை அடைய என்னவெல்லாம் செய்யலாம்னு குறைஞ்சது 20 யோசனைகளை எழுதணும். உங்க வேலையை எப்படி இன்னும் சிறப்பா செய்யலாம், எப்படி புது வாடிக்கையாளர்களை பிடிக்கலாம், எந்த திறமையை வளர்த்துக்கலாம்னு தோன்ற எல்லாத்தையும் எழுதுங்க.
ஆனா அந்த 20 யோசனையில பெரும்பாலானவை மொக்கையா இருக்குமே.
இருக்கலாம். அதுதான் இந்த பயிற்சியோட அழகு. முதல் 5 யோசனை ஈஸியா வரும். அடுத்த 5 கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கடைசி 10 யோசனையை எழுதும்போது தான் உங்க மூளை உண்மையிலேயே வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்க ஆழ் மனசிலிருந்து புது புது ஐடியாக்கள் வெளியே வரும்.
ஓ!
இப்படி தினமும் செய்யும்போது உங்க இலக்கு உங்க மனசுல ஆழமா பதியும். உங்க மூளை ஒரு ஐடியா மிஷின் மாதிரி மாறிடும். அந்த 20 யோசனையில வர்ற ஒரே ஒரு நல்ல ஐடியா உங்க வாழ்க்கையே மாத்தலாம்.
மனப்பான்மை, இலக்கு, மனதின் சக்தி, இதெல்லாம் நமக்குள்ளே நாம செய்ய வேண்டிய விஷயங்கள். ஆனா நாம வாழ்ற இந்த உலகத்துல ஜெயிக்கிறதுக்கு சில விதிகள் இருக்குமே, அத பத்தி புத்தகம் என்ன சொல்லுது?
கண்டிப்பா. இப்போ நாம பிரபஞ்ச விதிகளுக்கு வரோம். இதுல முக்கியமானது நியூட்டன் சொன்ன காரண காரிய விதி, law of cause and effect. ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு.
சரி.
இத நைட்டிங்கேல் நம்ம வாழ்க்கை வெற்றிக்கு எப்படி பொருத்துறாருன்னா, நமது வெகுமதிகள் நமது சேவைக்கு எப்போதுமே சமமாக இருக்கும். Our rewards in life will always match our service.
இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஒரு தராசு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு தட்டுல சேவை, அதாவது சர்வீஸ். இன்னொரு தட்டுல வெகுமதி, அதாவது ரிவார்ட்ஸ். நீங்க உங்க வெகுமதிகளை, அதாவது சம்பளம், அங்கீகாரம், மகிழ்ச்சி, இதையெல்லாம் அதிகமாக்க விரும்புனா நீங்க தராசோட அந்த பக்கத்தை தொடவே முடியாது. நீங்க உங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற சேவைங்கிற தட்டுல தான் உங்க கவனத்தை செலுத்தணும். உங்க சேவையின் அளவையும் தரத்தையும் நீங்க எப்போ அதிகப்படுத்துறீங்களோ அப்போ வெகுமதிங்கிற தட்டு தானா மேல வரும்.
நெருப்பு வேணும்னா முதல்ல விறகு போடணும். விறகு போடாம நெருப்ப பார்த்து எனக்கு சூடு குடுன்னு கேட்டா எப்படி? ரொம்ப ஆழமான கருத்து. இந்த சேவைக்கு அடித்தளமா இருக்க வேண்டிய ஒரு குணம் என்ன?
அதுதான் நேர்மை, இன்டெகிரிட்டி. நைட்டிங்கேல் இத சாதனைக்கான விதை, அதாவது சீட் ஃபார் அச்சீவ்மெண்ட்னு சொல்றாரு. ஷேக்ஸ்பியர் சொல்ற மாதிரி, எல்லாவற்றுக்கும் மேலாக உனக்கு நீ உண்மையாக இரு. நாம நமக்கு உண்மையா இருந்தா நம்மால மத்தவங்களுக்கு பொய்யா இருக்க முடியாது.
நேர்மையா இல்லைன்னா என்ன ஆகும்? குறுகிய காலத்துல நிறைய பேர் நேர்மை இல்லாம ஜெயிக்கிற மாதிரி தெரியுதே.
தெரியலாம். ஆனா நைட்டிங்கேல் சொல்றாரு, ஒவ்வொரு நேர்மையற்ற செயலும் ஒரு தவறாத பூமராங் மாதிரி. அன்ஃபெயிலிங் பூமராங்.
பூமராங்கா?
ஆமா, அது எப்போ எப்படி திரும்ப வந்து தாக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா நிச்சயம் ஒரு நாள் தாக்கும். அது நம்ம மன அமைதியை கெடுக்கும், நம்ம புகழ கெடுக்கும், கடைசியில நம்ம வெற்றியையே அழிச்சிடும். நேர்மைங்கிறது ஒரு கொள்கை மட்டும் இல்ல, அது ஒரு புத்திசாலித்தனமான வியாபார மற்றும் வாழ்க்கை உத்தி.
இப்போ இவ்வளவு தத்துவங்களையும் கேட்டாச்சு. ஆனா நம்மளோட அன்றாட வாழ்க்கை பரபரப்புல இதையெல்லாம் எப்படி நடைமுறைப்படுத்துறது? காலையில எழுந்தா 100 வேலை இருக்கு. எதுல ஆரம்பிக்கிறது, எதை முடிக்கிறதுனே தெரியாம நாள் போயிடுது. இதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இதுதான் நம்மில் பலரோட பிரச்சனை. இதுக்கு $1,00,000 மதிப்புள்ள ஒரு யோசனையை இந்த புத்தகம் சொல்லுது. நிஜமாவே ஐவி லீங்கிற ஒரு செயல்திறன் நிபுணர் ஒரு பெரிய எஃகு நிறுவன தலைவருக்கு இந்த ஐடியாவை சொல்லி அதுக்கு சன்மானமா $25,000 செக் வாங்கினாரு. அது 1918ல.
அப்படியா? இன்னைக்கு அதோட மதிப்பு $1 மில்லியன் மேல இருக்குமே. அப்படி என்ன அது அதிசயமான யோசனை?
ரொம்ப ரொம்ப சிம்பிளான யோசனை. தினமும் சாயங்காலம் வேலை முடிஞ்சதும் அடுத்த நாள் நீங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான 6 வேலைகளை ஒரு பேப்பர்ல எழுதுங்க.
வெறும் லிஸ்ட் போட்டா போதுமா? அதுதான் நாம எல்லாருமே பண்றோமே.
இல்ல, இதுல 2 முக்கியமான படிகள் இருக்கு. ஒன்னு, அந்த 6 வேலைகளையும் முக்கியத்துவத்தின் அடிப்படையில வரிசைப்படுத்தணும். எது நம்பர் 1, எது நம்பர் 2ன்னு. ரெண்டாவது படிதான் ரொம்ப முக்கியம்.
அது என்ன?
அடுத்த நாள் காலையில வேற எதை பத்தியும் யோசிக்காம நம்பர் 1 வேலையை மட்டும் எடுத்து செய்யணும். அது முடியற வரைக்கும் நம்பர் 2க்கு போகவே கூடாது.
ஒருவேளை அந்த முதல் வேலையே நாள் முழுக்க எடுத்துக்கிட்டா?
பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் நீங்க அந்த நாளோட மிக முக்கியமான வேலையை செஞ்சுட்டு இருப்பீங்க. அந்த 6 வேலையும் முடியலனாலும் கவலைப்பட வேண்டாம். மறுபடியும் சாயங்காலம் அடுத்த நாளுக்கான புது 6 வேலைகள் பட்டியலை தயார் பண்ணுங்க. இந்த சிம்பிளான பழக்கம் நம்ம மனசுல இருக்கிற குழப்பத்தை நீக்கி ஒரு தெளிவான கவனத்தை கொடுக்கும்.
மடங்கு அதிகப்படுத்தும். இது சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப சக்தி வாய்ந்ததா தெரியுது. சரி, இது இல்லாம தனிப்பட்ட வளர்ச்சிக்கு புத்தகம் சொல்ற இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், நம்மால மறைக்கவே முடியாத ஒண்ணு இருக்குன்னு சொல்றாரே, அது என்ன?
ஆமா, அது நாம் மொழியை பயன்படுத்தும் விதம், அவர் யூஸ் ஆஃப் லாங்குவேஜ். ஒருத்தரோட சொல்லகராதிக்கும், அதாவது வொக்காபுலரிக்கும் அவரோட வெற்றிக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு ஆய்வுகள் சொல்லுது.
அப்படியா?
ஜான்சன் ஓகானருங்கிறவர் செஞ்ச ஒரு பெரிய ஆய்வுல பெரிய நிறுவனங்களோட தலைவர்கள், துணைத் தலைவர்கள் கிட்ட மிக அதிகமான சொல்லகராதி இருக்கிறத கண்டுபிடிச்சாரு. கீழ்மட்ட ஊழியர்கள் கிட்ட அது குறைவா இருந்துச்சு.
இது வெறும் படிச்சவங்க மாதிரி தெரியறதுக்காக இல்லையே?
நிச்சயமா இல்ல. வார்த்தைகள் தான் நம்ம சிந்தனையோட கருவிகள். ஒரு சிக்கலான பிசினஸ் பிரச்சனையை யோசிக்கணும்னா அதுக்கு தேவையான நுணுக்கமான வார்த்தைகள் உங்ககிட்ட இருக்கணும். Profit, margin, cash flow, leverage, இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான அர்த்தம் தெரியாத ஒருத்தரால அதை பத்தி ஆழமா சிந்திக்கவே முடியாது.
ஓ, புரியுது.
அதனால தான் வார்த்தை வளம் அதிகமாகும்போது சிந்தனை தெளிவும் முடிவெடுக்கும் திறனும் அதிகமாகுது.
தினமும் ஒரு புது வார்த்தையை கத்துக்கிட்டாலே போதும், நீண்ட காலத்துல அது பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
ஆக லீட் the field ஒரு முழுமையான வாழ்க்கை வழிகாட்டி மாதிரி இருக்கு. சரியான மனப்பான்மையோட ஆரம்பிச்சு, நம்ம காலடியிலேயே இருக்கிற வைரங்களை கண்டுபிடிச்சு, ஒரு தெளிவான இலக்கு நோக்கி நம்ம மனசோட அபார சக்தியை பயன்படுத்தி, சேவை மற்றும் நேர்மைங்கிற விதிகளுக்கு கட்டுப்பட்டு ஒவ்வொரு நாளையும் திட்டமிட்டு வாழ்ந்தா அந்த 5% உயரத்துக்கு போகலாம்.
இறுதியா நைட்டிங்கேல் சமூகத்தை ஒரு பிரமிட் மாதிரி உருவகப்படுத்துறாரு. 95% மக்கள் அந்த பிரமிடோட அகலமான அடித்தளத்துல இருக்காங்க. அங்க போட்டி ரொம்ப அதிகம். ஆனா மேல போக போக அந்த 5% இருக்கிற இடத்துல இதம் நிறைய இருக்கு, போட்டியும் குறைவு.
ஆச்சரியமா இருக்கே.
அதனால உச்சியில ஜெயிக்கிறது தான் சுலபம்னு ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்றாரு. அந்த உச்சிக்கு போகணுமா இல்ல கீழேயே இருக்கணுமாங்கிற தேர்வு நம்ம கையில தான் இருக்கு.
உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் பிரச்சனையின் ஒரு பகுதியாக இல்லாமல் தீர்வின் ஒரு பகுதியாக, ஒரு வெள்ளை குதிரையில் வரும் வீரராக, அதாவது a person on the white horse மாறும்படி நம்மை ஊக்குவிக்கிறது. அதாவது மத்தவங்க குறை சொல்ற ஒரு விஷயத்துக்கு நாம தீர்வா இருக்கணும்னு சொல்லுது. உங்க வாழ்க்கையில, வேலையில அல்லது சமூகத்துல நீங்க தினமும் பாக்குற ஒரு சின்ன பிரச்சனைக்கு இன்னைக்கே ஒரு தீர்வா மாற நீங்க என்ன ஒரு முதல் அடி எடுத்து வைக்க முடியும்? யோசிச்சு பாருங்க.